முப்பத்தாறாவது அத்தியாயம். நன்மையின் பாதையில் தத்துவம் மற்றும் வாழ்க்கை. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வி ஆயிரக்கணக்கான வருஷங்களாகவே மனிதர்களுக்கு ஒரு புதிராய் இருக்கிறது. ஒரு தெய்வீக சக்தி இந்த உலகத்தை படைத்திருக்கிறதா இல்லையா? நல்லது கெட்டது எதுவும் நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த கேள்வி மிகவும் முக்கியம். மனிதன் நம்பிக்கையிலோ ஆன்மீகத்திலோ இயற்கையிலோ நமக்கு ஆறுதல் கிடைத்தாலும் வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடிப்பது நம்மை கடவுள் இருக்கிறாரா என்று யோசிக்க வைக்கிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாதது என்றால் நல்லதைச் செய்வதும் வாழ்க்கையில் அர்த்தத்தை தேடுவதும் பயனில்லாததாக ஆகிவிடுமா? அப்படி இருக்காது. ஏனென்றால் தேடும் முயற்சியை நம்மால் மேன்மையாக்குகிறது, மனிதனாக மாற்றுகிறது. எந்த ஒரு விஷயத்துடன் அர்த்தத்தை நாம் தேடுகிறோமோ அந்த பயணம் நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கும் மாதிரி நம்மை மாற்றுகிறது. இந்த உலகத்தில் ஒரு ஒழுங்கு இருக்கும் வரைதான் நம்மால் பார்க்க முடியும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கிறது. நல்ல செயல்கள் நல்ல பலன்களையும் கெட்ட செயல்கள் கெட்ட பலன்களையும் கொடுக்கும். இந்த வினை விளைவில் ஒரு தெய்வீக சக்தியின் செயலுடன் அடையாளமாக நம்மால் பார்க்கலாம். இது கடவுளுடைய தன்பிரியமா? இல்லை வெறும் காரணக்காரிய விளைவா? இரண்டுமே இருக்கலாம். நல்லதுக்கு பலனும் தீமைக்கு தண்டனையும் கிடைக்கும் மாதிரி இந்த உலகத்தில் நியதிகள் கடவுளுடைய விருப்பத்தை எடுத்துக் காட்டலாம். சில சமயங்களாக கெட்டவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதையும் நல்லவர்கள் கஷ்டப்படுவதையும் நம்மால் பார்க்கிறோம். ஒரு பெரிய ஓவியத்துடன் ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் நாம் பார்க்கிறோம். அந்த ஓவியத்துடன் முழு பரிமாணத்தை பார்த்தால் நீதி என்னவென்று புரியும். ஒரு தெய்வீக சக்தியை நம்புவது நல்லது செய்ய நம்மால் ஊக்குவிக்கும். நம்முடைய செயல்களுக்கு இந்த நிமிஷம் மட்டுமில்லாம் எதிர்காலத்திலும் விளைவுகள் இருக்குமென்று நினைவுபடுத்தப்படுகிறோம். பாவ புண்ணியம், சொர்க்கம், நரகம் என்று எதுவும் இல்லை என்றால் அப்போது நல்லது கெட்டதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையான நல்லொழுக்கம் நம் மனதுக்குள் இருந்து வரவேண்டும், வெளிப்புற நெருக்கடிகளாக இருந்தல்ல. நல்ல செயல்கள் நம் வாழ்க்கையை அழகாக்குகிறது, நமக்கு ஒரு நோக்கத்தையும் உறவையும் உருவாக்குகிறது. நம் மனசாட்சிப்படி நடக்கும்போது நாம் ஒரு உயர்ந்த நிலையாக மாறிவிடுவோம். இந்த நன்மைக்கான பயணம் சுயபரிசோதனை, வளர்ச்சி மற்றும் நிறைவை நோக்கி நம்மை அழைத்துவிட்டு போகிறது. ஒரு நல்ல வழக்கம் என்றால் அதன் நோக்கம் மற்றும் அறம் இதை எல்லாம் வளர்த்துக் கொள்கிறது.
நல்ல மனிதர்களாக, இன்னும் அன்புள்ளவர்களாக, இன்னும் கருணையுள்ளவர்களாக இருக்க முயற்சி கொள்கிறோம். நம்ம எல்லாரும் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிறோம் என்று புரிந்து கொண்டு நம்மை சுற்றியிருக்கும் உலகத்திற்கு நன்மை செய்யும் மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். இந்த கொள்கைகள்தான் ஒரு நியாயமான மற்றும் கருணையான சமூகத்தோட அடித்தளம். இந்த கொள்கைகளின் படி வாழ்வது மற்றவர்களை ஊக்குவிக்கும். இன்னும் நியாயமான உலகத்தை உருவாக்க உதவும். பரிசுக்காவோ அல்லது தண்டனுக்கு பயந்தோ அல்லாமல் நம்முடைய உயர்ந்த குறிக்கோள்கள் பிரதிபலிப்பதால் நன்மையை நாடி வாழ வேண்டும். முப்பத்தாறாவது அத்தியாயம். சரி மற்றும் தவறு. நல்லவர்கள் செய்பவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். தீயவர்களுக்கு கெட்ட காரியங்கள் நடக்கின்றன. இது நல்லொழுக்கத்திற்கு வெகுமதி அளிக்கும் மற்றும் தவறுகளை தண்டிக்கும் ஒரு பிரபஞ்ச சமநிலையை பரிந்துரைக்கிறது. ஆனால் உலகம் இப்படித்தான் செயல்படுகிறது. வாழ்க்கை குழப்பமானது மற்றும் கணிக்க முடியாதது. எங்கள் செயல்கள் வெளிப்புறமாக அலையடிக்கின்றன, நம்மைச் சுற்றியுள்ளவர்களை பாதிக்கின்றன. இந்த ஒன்றோடொன்று இணைந்திருப்பது அண்ட சமநிலையின் இதயத்தில் உள்ளது. ஒரு பிரபஞ்ச சமநிலை பற்றிய யோசனை பெரும்பாலும் அதிக சக்தி பற்றிய கேள்விகளுக்கு வழிவகுக்கிறது. நன்மை வெகுமதி அளிக்கப்பட்டு தீமை தண்டிக்கப்பட்டால் இது ஒரு தெய்வீக நீதிபதியின் இருப்பை குறிக்கிறதா? வரலாறு முழுவதும் பல கலாச்சாரங்கள் ஒழுங்கை பராமரிக்கும் மற்றும் நீதியை வழங்கும் தெய்வங்களை நம்பியுள்ளன. இந்த கடவுள்களும் தெய்வங்களும் பிரபஞ்சத்தில் நாம் கடைப்பிடிக்கும் தார்மீக கொள்கைகளை வெளிப்படுத்துகின்றன. நன்மைக்கு வெகுமதி அளித்து தீமையை தண்டிக்கும் கடவுள் என்ற கருத்து ஆறுதலையும் ஒழுங்கையும் வழங்குகிறது. இது வாழ்க்கை மற்றும் இறப்பு, நல்லொழுக்கம் மற்றும் தீமை ஆகியவற்றின் சிக்கல்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பை வழங்குகிறது. நமது செயல்களுக்கு நித்திய முக்கியத்துவம் உள்ளது. இறுதி ஞானம் மற்றும் சக்தி கொண்ட ஒரு உயிரினத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. இருப்பினும் உலகில் துன்பமும் அநீதியும் இருப்பது இந்த நம்பிக்கைக்கு சவாலாக உள்ளது. ஒரு கருணையுள்ள மற்றும் சர்வ வல்லமையுள்ள கடவுள் இருந்தால் பொல்லாதவர்கள் செழிக்கும்போது அப்பாவி மக்கள் ஏன் கஷ்டங்களை தாங்குகிறார்கள்? இந்த பழமையான கேள்வி பல நூற்றாண்டுகளாக இறையியலாளர்கள் மற்றும் தத்துவவாதிகளை தொந்தரவு செய்துள்ளது. கடவுளின் வழிகள் மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டவை என்று சிலர் வாதிடுகின்றனர். மற்றவர்கள் துன்பம் என்பது நம்பிக்கையின் சோதனை அல்லது ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்பு என்று கூறுகின்றனர். இருப்பினும் மற்றவர்கள் கடவுளின் இயல்பையே கேள்விக்குள்ளாக்குகிறார்கள். அனைவரும் சக்தி வாய்ந்த அல்லது அனைத்தையும் அறியாத ஒரு தெய்வத்தை முன்மொழிகிறார்கள். மாறாக மனிதகுலத்துடன் இணைந்து நல்ல முயற்சிக்கான சக்தியாக இருக்கிறார்கள். பிரபஞ்ச நீதி, நமது செயல்கள் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன என்ற எண்ணம் தெய்வீக உயிரினத்திலிருந்து சுயாதீனமாக இருந்தால் என்ன செய்வது?
காரணம் மற்றும் விளைவின் உள்ளார்ந்த விதிகளின்படி பிரபஞ்சம் செயல்பட்டால், நன்மையும் தீமையும் இயற்கையாகவே அவற்றுடன் தொடர்புடைய விளைவுகளுக்கு வழிவகுக்கும். இந்த முன்னோக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நீதிபதியின் தேவையை நீக்குகிறது, அதே நேரத்தில் நமது செயல்களின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதையும் அவற்றின் விளைவுகளையும் ஒப்புக்கொள்கிறது. பிரபஞ்சமே இயல்பாகவே தார்மீகமானது என்றும், சரி மற்றும் தவறு என்ற கொள்கைகள் இருப்பின் தொனியில் பிணைக்கப்பட்டுள்ளன என்றும் அது அறிவுறுத்துகிறது. இந்த கட்டமைப்பில் நமது செயல்கள் நமது உடனடி உணர்விற்கு அப்பாற்பட்ட சிற்றலைகளை உருவாக்குகின்றன. கருணை, இரக்கம் மற்றும் தாராள மனப்பான்மை, வெளித்தோற்றத்தில் சிறியவை கூட, மிகவும் நேர்மறையான மற்றும் இணக்கமான உலகத்திற்கு பங்களிக்கின்றன. மாறாக, சுயநலம், பேராசை மற்றும் கொடுமை போன்ற செயல்கள் துன்பம் மற்றும் எதிர்மறையின் சுழற்சிகளை நிலைநிறுத்துகின்றன. இந்த முன்னோக்கு நமது தேர்வுகளுக்கு பொறுப்பேற்க சவால் விடுகிறது. நாம் வெறுமனே செயலற்ற நம்பிக்கையைப் பெறுபவர்கள் அல்ல, ஆனால் பிரபஞ்சத்தின் தார்மீக நிலப்பரப்பை வடிவமைப்பதில் செயலில் பங்கேற்பாளர்கள் என்பதை அங்கீகரிக்கிறது. நமது செயல்கள் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதிக பிரபஞ்ச சமநிலைக்கு பங்களிக்கின்றன என்பதை அறிந்து நல்ல முகவர்களாக இருக்க இது நமக்கு அதிகாரம் அளிக்கிறது. பொருள் மற்றும் ஒழுக்கத்திற்கான எங்கள் தேடலில் நாம் பெரும்பாலும் உண்மையின் கருத்தை எதிர்கொள்கிறோம். உண்மை, அதன் தூய்மையான வடிவத்தில், ஒரு புறநிலை யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது, பிரபஞ்சத்தை நிர்வகிக்கும் கொள்கைகளின் தொகுப்பு மற்றும் அதைப் பற்றிய நமது புரிதல். நமது அறிவையும் நமது நம்பிக்கைகளையும் மதிப்புகளையும் கட்டியெழுப்புவதற்கான அடித்தளம் இது. உண்மை என்பது நமது உணர்வுகள் அல்லது நம்பிக்கைகளிலிருந்து சுயாதீனமாக இருக்கும் ஆழ்நிலையாக காணலாம். இது சரி மற்றும் தவறுக்கான இறுதி நடுவர், நமது செயல்களை அளவிடுவதற்கும் நமது முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கும் தரநிலையாகும். உண்மைக்கு ஏற்ப வாழ்வது என்பது இருப்பை நிர்வகிக்கும் அடிப்படை கொள்கைகளுடன் நம்மை இணைத்துக் கொள்வதாகும். இருப்பினும், உண்மை இன்றியமையாததாக இருந்தாலும் குளிர்ச்சியாகவும் தொலைதூரமாகவும் உணர முடியும். நம்மை நன்மைக்கு இழுக்கும் உள்ளார்ந்த அரவணைப்பு மற்றும் இரக்கம் இதில் இல்லை. உண்மை அதன் சொந்த உன்னதமான மற்றும் கொடூரமான செயல்களை நியாயப்படுத்த பயன்படுத்தப்படலாம். நன்மையின் லென்ஸ் மூலம்தான் உண்மையின் உண்மையான சக்தியும் முக்கியத்துவமும் வெளிப்படுகிறது. நன்மை உண்மையை மனிதமயமாக்குறது, பச்சாதாபம், புரிதல் மற்றும் துன்பத்தை தணிக்கும் விருப்பத்துடன் அதை உட்செலுத்துகிறது. இது உண்மையை சுருக்கக் கொள்கைகளின் தொகுப்பிலிருந்து ஒரு வாழ்க்கை அனுபவமாக மாற்றுகிறது. இது ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்க நம்மை தூண்டும் செயலுக்கான அழைப்பு.
பிரிவு ஐந்து, நன்மை, இறுதி நடவடிக்கை. நன்மை என்பது இறுதி நல்லொழுக்கமாக, உயர்ந்த அபிலாஷையாக வெளிப்படுகிறது. இது இரக்கம், பச்சாதாபம், இரக்கம் மற்றும் பெருந்தன்மை ஆகியவற்றை உள்ளடக்கியது. நன்மை என்பது குணப்படுத்தவும் மேம்படுத்தவும் முயற்சிக்கும் ஒரு செயலில் உள்ள சக்தியாகும். இது திரவம் மற்றும் ஆற்றல் வாய்ந்தது, வாழ்க்கையின் சிக்கல்களுக்கு ஏற்றது. நாம் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை அடையாளம் கண்டு புரிதலுடன் செயல்பட வேண்டும். நன்மை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நோக்கிய பாதையை விளக்குகிறது. பிரிவு ஆறு, தேர்வு அதிகாரம். நம் வாழ்வியல் ஒவ்வொரு தருணத்திலும் நாம் ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறோம். எண்ணற்ற பாதைகள் நமக்கு முன்னால் நீண்டுள்ளன, ஒவ்வொன்றும் நாம் செய்யும் தேர்வுகளால் வரையறுக்கப்படுகின்றன. சுயநலம், பேராசை மற்றும் அலட்சியம், துன்பம் மற்றும் பிரிவினையின் சுழற்சிகளை நிலைநிறுத்துவதற்கான பாதையை நாம் தேர்ந்தெடுப்போமா? அல்லது இரக்கம், பச்சாதாபம் மற்றும் அனைவரின் நல்வாழ்வுக்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் வழிநடத்தப்படும் நன்மையின் பாதையை நாம் தழுவுவோமா? இந்த தேர்வு ஆழ்ந்த தனிப்பட்டதாக இருந்தாலும் நமக்கும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்திற்கும் ஆழமான தாக்கங்களைக் கொண்டுள்ளது. கருணையின் ஒவ்வொரு செயலும், இரக்கத்தின் ஒவ்வொரு சைகையும், நேர்மையுடன் எடுக்கப்பட்ட ஒவ்வொரு முடிவும் வெளிப்புறமாக சிற்றலைகள் மிகவும் நியாயமான மற்றும் இணக்கமான உலகத்தை உருவாக்குகிறது. மாறாக, ஒவ்வொரு கொடுமைச் செயலும், பேராசையின் ஒவ்வொரு நிகழ்வும், பயம் அல்லது வெறுப்பால் உந்தப்படும் ஒவ்வொரு தேர்வும் நம்மை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் இருளுக்கு பங்களிக்கிறது. எங்கள் பாதையை தேர்ந்தெடுக்கும் சக்தி ஒரு பரிசு மற்றும் பொறுப்பு. இது ஒரு பரிசு, ஏனென்றால் இது நமது விதியை வடிவமைப்பதிலும் நம்மைச் சுற்றியுள்ள உலகில் செல்வாக்கு செலுத்துவதிலும் செயலில் பங்கேற்பவர்களாக இருக்க நமக்கு அதிகாரம் அளிக்கிறது. இது ஒரு பொறுப்பு, ஏனென்றால் நமது தேர்வுகள் நமக்கு மட்டுமல்ல, நாம் தொடும் அனைவருக்கும் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. பிரிவு ஏழு, சீரமைப்பில் வாழ்கிறது. நன்மையுடன் இணைந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நனவான முயற்சியும் நிலையான விழிப்புணர்வும் தேவை. இது ஒரு செயலற்ற நிலை அல்ல, ஆனால் நமது கவனத்தையும் அர்ப்பணிப்பையும் கோரும் ஒரு செயலில் நாட்டம். நமது எண்ணங்கள், நமது வார்த்தைகள் மற்றும் நமது செயல்களை நாம் ஆராய வேண்டும். அவை நமது ஆழ்ந்த மதிப்புகளுடன் இணக்கமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். தீர்ப்பின் மீது கருணை, வெறுப்பின் மீது மன்னிப்பு மற்றும் அக்கறையின்மைக்கு தைரியம் ஆகியவற்றை தேர்ந்தெடுப்பது இதன் பொருள். அது கடினமாக இருந்தாலும் சரி, சரியானதை எதிர்த்து நிற்பதும், நமக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு இரக்கத்தை நீட்டிப்பதும் இதன் பொருள். அனைத்து உயிரினங்களின் நம்பிக்கைகள், பின்னணிகள் அல்லது சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் உள்ளார்ந்த மதிப்பு மற்றும் கண்ணியத்தை அங்கீகரிப்பது இதன் பொருள். நன்மையுடன் இணக்கமாக வாழ்வது என்பது அடைய முடியாத பரிபூரணத்திற்காக பாடுபடுவதைக் குறிக்காது.
நாம் அனைவரும் குறைபாடுள்ள மனிதர்கள், பெரிய மற்றும் பயங்கரமான விஷயங்களுக்கு திறன் கொண்டவர்கள். நமது உயர்ந்த அபிலாஷைகளுடன் ஒத்துப்போகும் தேர்வுகளை மேற்கொள்வதற்கான தொடர்ச்சியான முயற்சியில்தான் உண்மையான அர்த்தத்தையும் நோக்கத்தையும் நாம் காண்கிறோம். பிரிவு எட்டு. நன்மையை வளர்ப்பது. நமக்குள் நன்மையை வளர்ப்பது வாழ்நாள் முழுவதும் பயணம். உள் அமைதியை வளர்க்கவும், பச்சாதாபம் மற்றும் இரக்கத்திற்கான நமது திறனை வளர்த்துக் கொள்ளவும், அனைத்து உயிரினங்களுடனும் ஆழமான தொடர்பை வளர்க்கவும் இது தேவைப்படுகிறது. இது தொடர்ச்சியான கற்றல், வளர்ச்சி மற்றும் மாற்றத்தின் ஒரு செயல்முறையாகும். நினைவாற்றல் மற்றும் தியானம் போன்ற நடைமுறைகள் மூலம் நாம் நன்மையை வளர்க்க முடியும். இது நமது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உந்துதல்களைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள உதவுகிறது. சிறிய மற்றும் பெரிய கருணை மற்றும் தாராள மனப்பான்மையின் செயல்களில் நாம் ஈடுபடலாம். வெளித்தோற்றத்தில் முக்கியமற்ற சைகைகள் கூட சிற்றலை விளைவை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். நம்மிடமிருந்து வேறுபட்டவர்களுடன் இணைவதற்கான வாய்ப்புகளை நாம் தேடலாம், நமது தப்பெண்ணங்களை சவால் செய்யலாம் மற்றும் உலகத்தைப் பற்றிய நமது புரிதலை விரிவுபடுத்தலாம். நம்மை ஊக்குவிக்கும் கலை, இசை மற்றும் இலக்கியத்தில் நம்மை மூழ்கடித்து நமது பகிரப்பட்ட மனிதநேயத்தை நமக்கு நினைவூட்டலாம். பிரிவு ஒன்பது. ஒரு சிற்றலை விளைவு. நன்மையின் ஒவ்வொரு செயலும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் நமது உடனடி உணர்விற்கு அப்பாற்பட்ட ஒரு சிற்றலை விளைவை உருவாக்குகிறது. ஒரு ஸ்டில் குளத்தில் வீசப்படும் ஒற்றைக்கல் வெளிப்புறமாக பரவும் செறிவான வட்டங்களை உருவாக்குவது போல நமது தேர்வுகளும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை பாதிக்கின்றன. கொடுமையை விட கருணை, வெறுப்பின் மீதான மன்னிப்பு மற்றும் பயத்தின் மீதான அன்பு ஆகியவற்றை நாம் தேர்ந்தெடுக்கும்போது மிகவும் நியாயமான, இரக்கமுள்ள மற்றும் இணக்கமான உலகத்தை உருவாக்க பங்களிக்கிறோம். தனிநபர்கள், சமூகங்கள் மற்றும் முழு சமூகங்களையும் கூட மாற்றும் சக்தியைக் கொண்ட ஒரு நல்லொழுக்க சுழற்சியை உருவாக்கி அதையே செய்ய மற்றவர்களை ஊக்குவிக்கிறோம். மாறாக, நாம் சுயநலம், பேராசை அல்லது வெறுப்பு ஆகியவற்றால் செயல்படத் தேர்ந்தெடுக்கும்போது துன்பம் மற்றும் பிரிவினையின் சுழற்சிகளை நிலைநிறுத்துகிறோம். எங்கள் செயல்கள், அவை எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும், பயம், வன்முறை மற்றும் அநீதி செழித்து வளரும் உலகத்திற்கு பங்களிக்கின்றன. பிரிவு பத்து. நீடித்த மரபு. காலத்தின் பிரமாண்டமான நாடாவில் நமது தனிப்பட்ட வாழ்க்கை விரைவானதாகவும் முக்கியமற்றதாகவும் தோன்றலாம். எவ்வாறாயினும், நாம் செய்யும் தேர்வுகள், நாம் எடுக்கும் செயல்கள் மற்றும் மற்றவர்கள் மீது நாம் ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவை இந்த பூமியில் நமது ஆண்டுகளுக்கு அப்பால் நீண்டு கொண்டிருக்கும் ஒரு நீடித்த பாரம்பரியத்தை உருவாக்குகின்றன.
கருணையின் ஒவ்வொரு செயலும், இரக்கத்தின் ஒவ்வொரு சைகையும், ஒருமைப்பாட்டுடன் எடுக்கப்பட்ட ஒவ்வொரு முடிவும் எதிர்கால சந்ததியினரின் போக்கை வடிவமைத்து உலகில் ஒரு முத்திரையை விட்டுச் செல்கிறது. நமது வாழ்க்கை எண்ணற்ற மற்றவர்களின் வாழ்க்கையுடன் பின்னிப் பிணைந்து நேரத்தையும் இடத்தையும் பரப்பும் ஒன்றோடொன்று இணைந்த வலையை உருவாக்குகிறது. நமது மரபு என்னவாக இருக்கும்? எங்கள் பேராசை, வெறுப்பு மற்றும் எங்கள் அலட்சியத்திற்காக நாம் நினைவு கூரப்படுவோமா? அல்லது நம் வாழ்க்கை நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக செயல்படுமா? நன்மை, இரக்கம் மற்றும் அன்பின் பாதையை தேர்ந்தெடுக்க மற்றவர்களை தூண்டுவதா? பிரிவு பதினொன்று. நல்லதை தழுவுதல். தேர்வுகள் நம்முடையவை. கோபம், வெறுப்பு மற்றும் விரக்தியால் நுகரப்படும் பயத்தில் வாழ நாம் தேர்வு செய்யலாம். அல்லது நன்மையின் ஒரு மாறும் சக்தியை தழுவி நமது எண்ணங்கள், நமது வார்த்தைகள் மற்றும் நமது செயல்களை வழிநடத்த அனுமதிக்கிறது. நன்மையின் பாதை எப்போதும் எளிதானது அல்ல. இதற்கு தைரியம், பின்னடைவு மற்றும் அனைத்து உயிரினங்களின் உள்ளார்ந்த மதிப்பு மற்றும் கண்ணியம் பற்றிய அசைக்க முடியாத நம்பிக்கை தேவை. ஆனால் இது உண்மையான நிறைவுக்கு வழிவகுக்கும் ஒரு பாதை. பொருள், நோக்கம் மற்றும் நீடித்த மரபு ஆகியவற்றால் நிறைந்த வாழ்க்கைக்கு நமது மரண ஆண்டுகளுக்கு அப்பால் நீண்டுள்ளது. நன்மையை தேர்ந்தெடுப்போம், கடமை அல்லது தண்டனை பயத்தால் அல்ல, ஆனால் அது நமது பகிரப்பட்ட மனிதகுலத்தின் உண்மையான வெளிப்பாடு என்பதால். உலகில் நாம் பார்க்க விரும்பும் மாற்றமாக இருக்கட்டும். இரக்கம், இரக்கம் மற்றும் அன்பின் சிற்றலை விளைவை உருவாக்குகிறது. இது வரவிருக்கும் தலைமுறைகளில் கழுவப்படும். மனிதகுலத்தின் எதிர்காலம் இந்த தேர்வில் தங்கியுள்ளது. புத்திசாலித்தனமாக தேர்வு செய்வோம்.